இன்ஸ்டால ஒரு வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா, இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க TVK ரெண்டாவது மாநாட்டில் மிகப்பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஏதோ ஒரு கும்பல் ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக்கிற மாதிரி ஒரு வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மணி இப்போ 9 மணி தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளேயுமே கிட்டத்தட்ட 60% மக்கள் குமிஞ்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். மாநாடுக்கு போறவங்க பார்க்கிங்ல காரை பார்க் பண்ணிட்டு கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நடந்து தான் அந்த மாநாடு இருக்க இடத்துக்கு போற வேண்டியதாக இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பார்க்கிங்ல தான் இந்த மாதிரி ஒரு சில சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது ஆராய்ஞ்சு பார்த்தப்ப தான் என்ன விஷயம் தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ஃபேக்கான ஐடி விங்ஸ், மற்ற கட்சியோட ஐடி விங்ஸ் எல்லாருமே ஃபேக்கான பழைய வீடியோ, ஏதோ ஒரு கலவரத்தோட வீடியோ எடுத்து அது இந்த TVK மாநாட்டில் நடக்கிற மாதிரி சித்தரித்து வீடியோ பதிவிட்டு இருக்காங்க. அதையும் நிறைய பேர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா அவங்களுக்குலாம் வேற பொழப்பு மாரி இல்லையா? கிட்டத்தட்ட மாநாடுக்கு தொண்டர்களுக்காக எவ்வளவோ வசதி செஞ்சு கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் யாரும் வராதீங்க, வயசானவங்களை கூட்டு வராதீங்க, குழந்தைங்களை கூட்டு வராதீங்க, உங்களுக்கு உடம்பு முடியலனா வராதீங்கன்னு வராதீங்க வராதீங்கன்னு சொல்லி இவ்வளோ கூட்டம் சேர்ந்த மாநாடு இந்த மாநாடு தான். தயவு செஞ்சு யாரும் வதந்தியை பரப்பாதீங்கடா.